அனைவருக்கும் பகுத்தறிவு தமிழன் பாலாவின் அன்பு வணக்கங்கள். மாற்றத்தை நோக்கிய புதிய பயணமாய் சுதந்திர சிறகுகள். இது பறக்க மட்டுமல்ல, பாதுகாக்கவும். சுதந்திர சிறகுகளின் இன்றைய தொகுப்பாக அரசியல், உலக அரசியல். அரசியலை பற்றி பேசப்போகிறான் என்றுடனேயே திமுக, அதிமுக தமிழகத்தை பற்றி பேசப்போகிறான் என்று நினைக்காதீர்கள். இது உலக அரசியல். நம்மை ஆள்வது உண்மையில் அரசியல்வாதிகள் தானா, இல்லை அரசியல்வாதிகளை ஆட்டி படைக்கும் தனியார் நிறுவனங்களா? தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக, இந்தியாவை பொறுத்தவரையில் காங்கிரஸ், பாஜக. அமெரிக்காவாக இருந்தாலும் ஜனநாயகம், குடியரசுக் கட்சிகள். ஆட்சிகள் மாறிய போதும் காட்சிகள் மாறவில்லை. அப்படியென்றால் உண்மையில் நம்மை ஆட்சி செய்வது அரசியல்வாதிகள் தானா? சற்றே சிந்தி. உலக அரசியலை பற்றியும் இந்த உலக அரசியலை ஆட்டி படைக்கும் நபர்களை பற்றியும் பேசிய யாவரும் இதனால் பேசிய பிறகு இதனால் வரையில் உயிருடன் இல்லை என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உலக அரசியலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் நபர்கள் வெறும் 17 பேர் கொண்ட குழுக்கள் மூலமாக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இந்த உலக அரசியலின் மூலமாக நாம் என்ன உணவு உண்ண வேண்டும், நாம் என்ன உடை அணிய வேண்டும், நாம் என்ன படிக்க வேண்டும், நாம் எங்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதை அனைத்தையும் ஒரு 17 பேர் கொண்ட குழு மட்டுமே நிர்ணயிக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இவை அனைத்துமே உண்மை. நம் உலகை ஆட்டி படைக்கும் உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆட்டி படைப்பவர்கள் 17 பேர் கொண்ட குழுக்களில் உள்ள அவர்கள் மட்டுமே. இவர்கள் illuminaties என்று அழைக்கப்படுபவர்கள். இந்த illuminaties என்பவர்கள் யார்? இவர்கள் எங்கு தோன்றினார்கள்? எப்பொழுது தோன்றினார்கள்? இவர்களை கட்டுப்படுத்துவது யார்? இவர்கள் நம் நாட்டை அடிமைப்படுத்துவதன் நோக்கம் என்ன? இவை அனைத்தையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள காண்போம். உலகத்தில் உள்ள அனைத்து மெடிசன் கம்பெனிகளையும் கட்டுப்படுத்துவது ஒரு தனிநபர் என்று உங்களுக்கு தெரியுமா? உலகத்தில் உள்ள அனைத்து பேங்குகளையும் நிர்வகித்துக் கொண்டிருப்பது ஒரே ஒரு தனிநபர் என்று உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இது போன்ற மேலும் விவரமான வீடியோக்களை கண்டறிய தொடருங்கள்.
கண்ணபூத்ரடி.
மறக்காமல் ஃப்ரீடம் விங்ஸுங்கிற பேஜை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.